Hello friends, welcome to Krishna home garden. Friends, இன்றைக்கான பதிவு புதுசாக வீட்டு தோட்டம் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு முக்கியமான பதிவு. இப்போ வந்து ஆடிப்பட்டம் ரொம்பவே நெருங்கி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே நம்மளை உங்களுடைய தோட்டத்தை ரொம்பவே சிறப்பாக ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க ஆடிப்பட்டத்துக்காக. அதே மாதிரி புதுசாக தோட்டம் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த ஆடிப்பட்டத்துக்காக உங்களுடைய தோட்டத்தை ரெடி பண்ணிக்கோங்க. புதுசாக தோட்டம் அமைக்கிறதுக்கான க்ரோ பேக் இல்லை நீங்கள் நிலத்துல தோட்டம் அமைக்க போகிறீங்கன்னா அதுக்கான இடத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பதிவில் க்ரோ பேக் கார்டன் அமைக்கிறதா இருந்தால் அதுக்கான மண்கலவை எப்படி தயார் பண்ணுறதுங்கிறத பற்றி அடுத்ததாக ஒரு பதிவில் பார்ப்போம். இப்போ வந்து இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம என்னென்ன காய்கறிகள்லாம் விதைக்கலான்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த ஆடிப்பட்டத்தில் எல்லா காய்கறி ரகங்களுமே ரொம்பவே சூப்பராக வரும். அதுக்கு தான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில காய்கறி ரகங்களை இந்த ஆடிப்பட்டத்தில் விதைக்கக்கூடாது. அது என்னன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆடிப்பட்டத்தில் எதை விதைக்கக்கூடாதுன்னு பார்ப்போம். வெள்ளரி, தர்பூசணி, கிருணிப்பழம் இது மாதிரி ரகங்களை இந்த ஆடிப்பட்டத்தில் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆடிப்பட்டத்தில் வந்து நிறைய மழை பெய்யும் போது அதெல்லாம் சரியாக வராது. அதெல்லாம் கோடை காலத்தில் விளையக்கூடிய கா காய்கறி ரகங்கள். நீங்கள் வேணால் பிஞ்சு வெள்ளரியை மட்டும் வேணால் இந்த ஆடிப்பட்டத்தில் முயற்சி பண்ணலாம். இந்த ரகங்கள் தான் இப்போ ஆடிப்பட்டத்தில் விதைக்க வேண்டாம்னு சொல்கிற ரகங்கள். மற்றபடி நம்ம கொடி காய்கறிகள் எல்லாமே இந்த ஆடிப்பட்டத்தில் ரொம்பவே சூப்பராக வரும். ஆடிப்பட்டம்னாலே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது கொடி காய்கறிகள் தான். அவரை, சுரை, பீர்க்கன், பரங்கிக்காய், பூசணிக்காய், புடலை, பாகல்னு நிறைய கொடி ரகங்கள் இருக்குது. எல்லாத்தையுமே இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம விதைக்கலாம். ஆடிப்பட்டம் தொடங்கி வரக்கூடிய முதல் மழையில் நீங்கள் விதைக்கும் போது அடுத்தடுத்து மழை பெய்யும் போது விதைகள் முளைச்சி வர்றதுக்கு சரியாக இருக்கும். அதுக்கு தேவையான விதைகள் எல்லாமே இப்போ பரவலாக எல்லா ஊர்கள்லையுமே விதை திருவிழா, உணவு திருவிழா நடக்குது. அங்கே எல்லா நாட்டு ரகமான காய்கறி விதைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதிலெல்லாம் கலந்துக்கிட்டு அங்கே உங்களுக்கு தேவையான விதைகளை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக மற்ற காய்கறி ரகங்களான அடிப்படை காய்கறிகள் தக்காளி, கத்திரி, மிளகாய், வெண்டை இது மாதிரி ரகங்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நாற்றுகளாக வச்சுருக்கணும். அப்படி நாற்றுகளாக இருக்கிறத இப்போ நடவு பண்ணணும் ஆடிப்பட்டத்தில். ஒருவேளை உங்கள் நீங்கள் விதை போடலைன்னா நாற்றுகளாக கிடைக்கிற இடத்துல வாங்கி இப்போ நீங்கள் நடவு பண்ணலாம். இதுக்கப்புறம் ஆடிப்பட்டத்தில் நிறைய மழை பெய்யும். அப்போ வந்து நீங்கள் நாற்று விடும்போது சரியாக வராது. அதனால் நாற்றுகளாக கிடைக்கிற பட்சத்தில் வாங்கி நடவு பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்கள் பார்த்து நாற்றுகளை வளர்க்க முடியும்னா இப்போ விதைக்கலாம். வெண்டைக்காயெல்லாம் நம்ம நேரடியாக விதைக்கக்கூடியது தான். அடுத்ததாக முள்ளங்கி, அப்புறம் கீரை ரகங்கள்லாம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். கீரை ரகங்கள்லாம் மழையில் சரியாக வராது. ஏன்னா நம்ம விதைக்கும் போது மழை பெஞ்சதுன்னா வேஸ்ட் ஆகிடும், கீரையெல்லாம் அப்படியே அழுகி போயிடும்.
அடுத்ததாக செடி பீன்ஸ், செடி அவரை இது மாதிரி ரகங்களும் ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக மக்காசோள வகைகள் எல்லாமே ஆரம்பிக்கலாம். ஸ்வீட் கார்ன், பேபி கார்ன், சாதாரண சோளம், நாட்டு சோளத்துலேயே நிறைய ரகங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக குளிர்கால காய்கறிகளான முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், கேரட், கேப்சிகம் இது மாதிரி ரகங்கள் எல்லாம் ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் மாத இடையில நீங்கள் விதைக்கலாம். இப்போ நான் சொன்னது விதைக்கிறதுக்கான பருவம் ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர். அடுத்ததாக கிழங்கு ரகங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றிலை வள்ளி கிழங்கு, இஞ்சி, மஞ்சள் இது மாதிரி ரகங்கள் எல்லாமே ஆல்ரெடி நடவு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனாலும் இந்த விதை திருவிழாக்களில் உங்களுக்கு அந்த விதைகளும் கிடைக்கும், விதை கிழங்குகள் கிடைக்கும். அதை வாங்கி அதையும் நீங்கள் நடவு பண்ணலாம். ஒவ்வொரு கிழங்கு ரகங்களுக்குமே நடவு பண்ணுற முறை ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அதை பற்றின வீடியோ நம்ம சேனல்லையே போட்டிருக்கோம், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆடிப்பட்டத்தில் என்னென்ன காய்கள் விதைக்கலான்னு பார்த்தோம். இப்போ அடுத்ததாக ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒரு ஒரு மாதிரி சூழலில் நல்லா வரும் செடிகள். இப்போ அதையெல்லாம் பற்றி பார்ப்போம். இப்போ அவரை ரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பந்தல் போட்டு நீங்கள் வளர்க்கும் போது ரொம்ப சிறப்பாக வரும். அதே மாதிரி பீர்க்கன், புடலை, பாகல் இது மாதிரி ரகங்களுக்கும் பந்தல் வந்து ரொம்ப அவசியம். அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு செடியோ இல்லை ஏதோ ஒரு குச்சியோ நட்டு அதில் நீங்கள் படர விடணும். அவரைக்கெல்லாம் அவசியமாக பந்தல் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும். அடுத்ததாக பரங்கிக்காய், பூசணிக்காய், சுரைக்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தரையில் படர விடும்போது தான் ரொம்ப சூப்பராக வரும்.
இதையெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பரங்கிக்காய், பூசணிக்காய், சுரைக்காய் எல்லாமே பொதுவாகவே குப்பைகளுக்கு பக்கத்தில் தான் நடுவாங்க. சாண எருவு இருக்கிற இடத்துல நடவு பண்ணுவாங்க. அது எதனாலனா அந்த கொடிகள் வந்து அதிக அளவில் படரும். அது படற இடத்துலலாம் கணுக்கு கணு வேர் இறங்கும். அந்த மாதிரி வேர்கள் வரும்போது தான் காய்களோட எண்ணிக்கையும் சரி அளவும் சரி பெருசாக இருக்கும். இதனால தான் அந்த ரகமான காய்கள் எல்லாமே நிலத்துல நடவு பண்ணுறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம ஆடிப்பட்டத்தில் என்னென்னலாம் விதைக்கலான்றதை பற்றி பார்த்தோம். எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கான பருவத்தில் நம்ம நடவு பண்ணும்போது தான் ரொம்பவே சிறப்பாக வரும். அதை தான் பருவத்தை பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க இந்த ஆடிப்பட்டத்தை தவற விட்டுறாதீங்க. ஆடிப்பட்டம் தான் நீங்கள் புதுசாக தோட்டம் அமைக்கிறதுக்கான ஒரு சிறப்பான பருவம். அதனால் இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.